நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் thanjai murali. இன்னைக்கு என்ன கண்டென்ட் அப்படின்னாக்க பச்சை வாழைப்பழம். இந்த பச்சை வாழைப்பழத்தோட மகிமை உங்களுக்கு தெரியுமா? இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா உலகத்துல எல்லா மக்களும் இதை மறந்து விட்டார்கள். நம்மளோட thanjai murali YouTube சேனலோட கண்டென்ட் வந்து என்ன அப்படின்னாக்க, எப்போதுமே வந்து ஃபுட்டு சம்மந்தமா இருக்கும், உணவுப் பொருள் சம்மந்தமா இருக்கும், ஆட்டோமொபைல் சம்மந்தமா இருக்கும். இன்னைக்கு வந்து ரொம்ப நாள் கழிச்சு நான் வந்து தங்கியிருக்கிற இடத்துல வந்து ஒரு ஐயாவை சந்திச்சேன். அந்த ஐயா வந்து இந்த பச்சை வாழைப்பழத்தை பத்தி நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. அப்பதான் நான் வந்து இந்த பச்சை வாழைப்பழத்தை பத்தி ஒரு கண்டென்ட் ஒன்று ஷூட் பண்ண அப்படின்னு நான் முடிவு பண்ணேன். அவர் வந்து நிறைய விஷயம் என்கிட்ட கலந்து பேசும்போது இந்த பச்சை வாழைப்பழத்துல வந்து எவ்வளவு விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உலக மக்கள் அத்தனை பேரும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கண்டென்ட்டை நம்ம ஷூட் பண்றோம். நண்பர்களே, உங்களுக்கு தெரியுமா, பச்சை வாழைப்பழம் ஒரு மனிதன் உடம்பு சரியில்லாம பலகீனமா ஆஸ்பத்திரியில போய் சேர்த்தோம்னாக்க அவனுக்கு 2 குளுக்கோஸ் பாக்கெட் ஏத்துவாங்க. ஒரு 2 பாட்டில் ஏத்துனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னாக்க புத்துணர்ச்சியா பிரிஸ்கா அவர் எந்திரிச்சு உட்கார்ந்துருப்பாரு. அது வந்து பிரைவேட்ல போய் பண்ணோம் அப்படின்னாக்க காசு செலவாக, அரசு ஆஸ்பத்திரியில போய் செஞ்சோம்னாக்க இலவசமா கிடைக்கும். ஒரு உண்மை தெரியுமா, அந்த குளுக்கோஸ் பாட்டில் ஏத்துறதுக்கு பதிலா இதுல 4 பச்சை பழத்தை சாப்பிட்டோம்னா இந்த 4 பச்சை பழமும் நம்ம ரத்தத்தோட கலந்து நம்ம 2 குளுக்கோஸ் பாட்டில ஏத்துனாக்க என்ன சத்தை கொடுக்குதோ அந்த சத்தை கொடுக்கும், புத்துணர்ச்சியா எந்திரிச்சு வந்துடலாம். இந்த உண்மை நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? யாருக்குமே தெரியாது. அந்த பெரியவர் ஐயா சொன்னதை பார்த்த உடனே நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனேன். இதுல அவ்வளவு மருத்துவ குணங்கள் இருக்கு. இன்னொரு உண்மை இருக்குது. இந்த உண்மையை வந்து உலக மக்கள் நிறைய பேர் மறைச்சிட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச உண்மையை இந்த கண்டென்ட்ல நான் உங்கள்கிட்ட சொல்றேன். நண்பர்களே, இதுல பொட்டாசியம்னு ஒரு விஷயம் இருக்கு. இந்த பொட்டாசியம் இருக்கனால இந்த பச்சை வாழைப்பழம் என்ன பண்ணும் அப்படின்னாக்க 2 நாள் தான் தாங்கும். 3ஆம் நாள் இது கருத்து போயிடும், அப்புறம் கனிஞ்சு போயிடும். இந்த மாதிரி ஒரு பச்சை வாழைப்பழத்தை ஒரு கல்யாண வீட்டுல வந்து ஒரு தட்டுல வச்சு கொடுக்கணும் அப்படின்னாக்க இது சில நேரங்களில் கருப்பா இருக்கனால மக்கள் விரும்ப மாட்டாங்க. இது கருப்பா போயுது அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்தினால இதை தட்டுல வச்சு கொடுக்கறதுக்கு மக்கள் யோசிக்கிறாங்க. அப்பதான் வெளிநாட்டை சேர்ந்த நிறைய கம்பெனிகள் என்ன யோசிச்சுச்சு அப்படின்னாக்க, இந்த பச்சை பழத்துல இருக்கக்கூடிய அந்த பொட்டாசியங்கிற ஒரு விஷயத்த கட் பண்ணிட்டு ஆபரேஷன் பண்ணி மோரிஸ் அப்படின்ட்டு ஒரு பழத்தை உருவாக்குனாங்க. அந்த மோரிஸ் பழம் என்ன பண்ணும்னா ஒரு வாரம் ஆனாலும் கருக்காது, எதுவுமே பண்ணாது, அப்படியே இருக்கும். நம்ம கல்யாண வீட்டுல வந்து தட்டுல வச்சு கொடுக்கறதுக்கு சும்மா சூப்பரா இருக்கும். ஆனால் அது ஒரு சத்து இல்லாத பழம். இது Original நாட்டு பழம், பச்சை பழம், சத்து உள்ள பழம், மோரிஸுங்கிற அந்த பழம் வந்து சத்து எடுக்கப்பட்ட பழம். நல்லா தெரிஞ்சுக்கங்க. இது வந்து மருத்துவ குணம் வாய்ந்தது. இது 2 நாள் தான் தாங்கும். வாங்கி 2 நாளாக சாப்பிட்டோன்னா இல்லைன்னா கருப்பாக தான் ஆகும், கனிஞ்சு தான் போகும். ஆனால் மோரிஸ் பழம் இந்த பொட்டாசியத்தை கட் பண்ணிட்டு சக்கையை எப்படி கொடுக்குறாங்க, புண்ணாக்கு சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி புண்ணாக்கு சாப்பிட்ற மாதிரி சக்கையை நம்மகிட்ட கொடுக்குறாங்க. புண்ணாக்க சாப்பிட்ற மாதிரி சக்கையை கொடுக்கறது தான் அந்த பழம். நல்லா தெரிஞ்சுக்கங்க. இந்த விஷயத்தையும் அந்த பெரியவர் வந்து என்கிட்ட சொன்னாரு. நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனேன். அதுக்காகவே இன்னைக்கு ஒரு தாரை வந்து கோயம்பேடு மார்க்கெட்ல இதை வாங்கிட்டு வந்து சுமார் 100 பழம் உள்ள ஒரு பெரிய தாறு இதை வாங்கிட்டு வந்து இன்னைக்கு எல்லா மக்களுக்கும் இந்த வாழைப்பழத்தை இலவசமா கொடுக்க போறோம். அன்புடன் thanjai murali. நிறைய விஷயம் இருக்கு, அடுத்தடுத்து பேசுவாங்க. நண்பர்களே, இப்ப நம்ம கூட இருக்கிறது மிஸ்டர் சரவண கண்ணன். இவர் சார் வந்து சென்னை ஹைகோர்ட்ல செக்ஷன் ஆபீசரா இருக்காரு. மதுரையை சேர்ந்தவர். இவருக்கு வந்து இந்த மருத்துவ குணம் வாய்ந்த இந்த பச்சை வாழைப்பழத்தை பத்தி நிறைய விஷயங்கள் தெரியுது. அதை பத்தி இப்ப சார் பேச போறாரு. சார், உங்களை பத்தி ஒரு சின்ன அறிமுகம் அப்படியே பேசுங்க சார்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சரவணக்கண்ணன். நான் ஹைகோர்ட்டில் ஒர்க் பண்ணுறேன். இந்த பச்சை வாழைத்தை பற்றி நான் ஒரு 2 லைன் மட்டும் சொல்லிக்கிறேன். உடம்புக்கு ரொம்ப நல்ல ஒரு விஷயம்னா அது பச்சை வாழைப்பழம். இதில் என்ன விஷயம்னா உடலை வந்து நல்லா புத்துணர்ச்சியாக வைக்கும், மலச்சிக்கலை நீக்கும். இதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறேன்னு தெரியல. இது எல்லாருமே சாப்பிட்லாம். இதனால் எந்த ஒரு பிரச்சனையும் பின்விளைவுகளும் கிடையாது. அதை நான் சொல்லி என்னோட இதை நான் முடிச்சுக்கிறேன். வணக்கம்.
சொல்லிருங்க.
இன்னொன்று சொல்கிறேன், மாசமாக இருக்கிற லேடிஸ் வந்து இந்த பச்சை வாழைப்பழத்தை சாப்பிட்டா சுகப்பிரசவம் நல்லபடியாக நடக்கும். அதாவது பிறக்க போகிற குழந்தையும் நல்ல ஆரோக்கியமாக இருக்குன்றதை நான் சொல்கிறேன்.
ரொம்ப நன்றி சார். ரொம்ப நல்ல விஷயத்தை சார் சொல்லியிருக்காரு. இன்னும் நிறைய பேர் வந்து இந்த பச்சை வாழைப்பழத்தை பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அவர் வந்து இதை பத்தி நம்ம கிட்ட நிறைய விஷயம் சொல்லக்கூடிய அந்த பெரிய ஒரு ஐயா வந்து பேச காமிக்கல, பல காரணத்தினால அவர் பேச காமிக்கல. ஆனா அவர் வந்து இதை பத்தி நிறைய விஷயம் தெரிஞ்சு நம்ம கிட்ட சொன்னாரு. இப்ப சாரெல்லாம் வந்து ரொம்ப பிஸியான ஒரு பர்சன். ஆனா நமக்காக டைம் கொடுத்து இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்தை உலக மக்களை கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக நமக்காக பேச வந்திருக்காரு. அதுக்கு நம்ம thanjai murali YouTube channel சார்பாக சாருக்கு ஒரு நன்றிகளை தெரிவிச்சுக்குவோம். ரொம்ப thanks sir. நன்றி, வணக்கம். நண்பர்களே, இப்ப இவர் வந்து கல்கத்தால இருந்து வந்திருக்காரு. இவர் பேரு வந்து ஒடுக்குராஜ் கோஷ் அப்படின்னு சொல்றாரு. இவர் வந்து சென்னை அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்றாரு. இப்ப இவர் வந்து இந்த பச்சை வாழைப்பழத்தை பத்தி நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்காரு. அவருக்கு தெரிஞ்ச விஷயத்த தமிழ்ல சொல்ல மாட்டாரு, ஆங்கிலத்தை சொல்லுவாரு. நீங்க புரிஞ்சுக்கங்க, நான் அப்புறம் டிரான்ஸ்லேட் பண்றேன். Okay, you introduce your name.
Hi, I'm Arkoraj Ghosh. I'm from Calcutta and right now I'm working in Apollo Chennai as a outpatient service in Apollo Hospital. So brother will tell me everything in English and I will translate it in Hindi or whatever it will be.
Okay, tell.
तो This green apple is very healthy food for the people like who is going for gym and who is very much enthusiastic in that not in that what I can say fitness kind of thing. So in breakfast they should take 1 to 2 green apple, banana, green banana, so that though they can, if they skip the big lunch also, it won't be a bad thing for them, because they are morning and they are taking bananas, and that is very healthy for the body.
Green banana.
And 2 bananas is enough. In America they used to say that if you do breakfast very heavy, then you can skip the lunch also. So vitamin in banana you will get potassium, vitamin, and many other minerals will be there in the banana. So if you take banana in your meal in the morning time, that will be very healthy, and it will be better for your body, for your skin also. This is the all the things. That is all the benefits of the bananas.
Yeah, very nice to talk to you. Yeah, very, I will appreciate. Thank you, thank you. You are wishes my Thanjai Murali YouTube channel viewers. Just you will wish.
He is a very good person. He is a very good talker, very good explainer. He has explained me whatever I have to tell. He has explained me everything, whatever the details are there.
புகழ்றாரு, புகழ்றாரு.
He is very good. You can subscribe all. You can subscribe, and you can whatever comment you want to make, you can make on that comment box. Very
Thank you, thank you brother, thank you, thanks.
welcome.
நண்பர்களே, நம்ம ஏற்கனவே ஒரு கோயில் ஃபங்க்ஷன்ல வந்து அன்னதானம் போட்டார்ல, யாருன்னு தெரியுதா? நம்ம அந்த கண்டென்ட் நம்ம thanjai murali YouTube channel இருக்கு. அண்ணன் தான் நுங்கை பி மனோகரன். நுங்கை அப்படின்னா என்ன நினைச்சுக்கோன்னா, நுங்கம்பாக்கம் பி மனோகரன், அண்ணா திமுக
அண்ணா தொழில் சங்க ஆயிரம் விளக்கு பகுதி செயலாளர்.
அண்ணா தொழிற்சங்க ஆயிரம் விளக்கு பகுதி செயலாளரா ஏடிஎம்கேல பொறுப்புல இருக்காங்க. அண்ணன் வந்து இந்த பச்சை வாழைப்பழத்தை பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு வச்சிருக்காரு. அவரும் இதை பத்தி ஒரு சில வார்த்தைகள் பச்சை வாழைப்பழத்தை பத்தி அவரோட கருத்துக்களை இப்ப சொல்றாங்க. அண்ணன் சொல்லுங்கண்ணே.
என் பெயர் வந்து மனோகர். எனக்கு வந்து 60 வயசாகுது. நான் வந்து டெய்லி இரவில் ஒரு 4 இட்லி சாப்பிட்டு டெய்லி கண்டிப்பாக இந்த 2 பழத்தை சாப்பிட்டு தான் படுப்பேன். காலையில் வந்து நம்ம நைட்டு நல்லா ஃப்ரீயாக தூங்கலாம். காலையில் ஒரு 6-7 மணிக்கு எழுந்ததும் உங்களுக்கு அந்த மேட்ருக்கு கஷ்டப்பட வேண்டிய வேலையே இல்லை. மோஷன் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக போயிடும். அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு 60 வயசாகுது. நான் பேரம்பேத்திலாம் எடுத்திருக்கேன். என் பேரன் வந்து காலேஜெலாம் போகிறான்.
அண்ணனே கேட்பாரு, உங்களுக்கு எத்தனை பசங்கன்னு கேட்குறாரு. பசங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்குறாரு. இல்லைங்க ஆயிடுச்சு. எப்படி இவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கேன்னு கேட்பாரு. டெய்லி நான் 2 பச்சை பழம் சாப்பிடுவேன் சார், ஒரு ஆப்பிள் ஒன்று கட் பண்ணி சாப்பிடுவேன். வேறு எனக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. கம்பல்சரியாக வந்து இந்த பச்சை வாழைப்பழத்தை லைஃப்பில் சாப்பிடுங்க. அண்ணனு கூட ஒரு 50 வயசு தான் ஆகுது, பார்த்தா ஒரு 40 வயசு மாதிரி, 40 வயசு மாதிரி இருப்பார். நல்லா இளமையாக இருக்கார். அவரை பார்க்கும்போது இன்னும் எனக்கு பொறாமையாக இருக்குது. நான் 2 பழம் சாப்பிட்றேன்னா அவர் 3 பழம் சாப்பிட்றாரு.
நான் 5-6 கூட சாப்பிடுவேங்க.
நான் அந்த கம்மியாக சொல்லிட்டேன். அதனால இரவில் வந்து கண்டிப்பாக இந்த பழத்தை சாப்பிடுங்க. நல்லா ஹெல்த்தாக நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாதிரி ஒரு 70 வயசுலேயும் ஒரு 40 வயசு பையன் மாதிரி இருக்கலாம். நன்றி.
எளிமையா இருக்கு, அப்படியே இல்லைங்க, எளிமையா பேசிட்டாரு. இந்த நுங்கம்பாக்கம் ஏரியாவில் ஒரு முக்கியமான புள்ளி, வெளியில எதையும் காமிச்சிக்கிறது இல்லை, Well settled.
சைலன்ஸாக இருப்பேன்.
அது எப்படி தஞ்சாவூர்ல நம்ம வந்து எல்லாருக்கும் ஒரு ஃபேமஸான ஃபிகரா இருக்குமோ அதே மாதிரி இந்த நுங்கம்பாக்கம் ஏரியா வந்து அண்ணன் வந்து மனோகர் அண்ணன் வந்து பயங்கர பிஸியான ஒரு ஆளு, ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஆளு. இவர் வந்து அவரோட அந்த பிஸியான நேரங்களில் வந்து நமக்காக வந்து இந்த வாழைப்பழத்துக்காக அவரோட கருத்துக்களை சொன்னது ரொம்ப சந்தோஷமான விஷயம். நம்ம thanjai murali YouTube channel நேயர்கள் சார்பாக அவருக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிடுவோம். ரொம்ப வாழ்த்துக்கள் பேசுனதுக்கு ரொம்ப நன்றி, வணக்கம். இதுதான் அந்த பச்சை வாழைப்பழம். இப்போ இந்த பச்சை வாழைப்பழத்தை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம அந்த கண்டென்ட்ல பேசியிருக்கோம். நம்ம பின்னாடி அதெல்லாம் பார்ப்போம். நண்பர்களே, அண்ணன் வந்து வி சாய் அப்படிங்கிற அந்த டீ ஸ்டாரோட ஓனரு. அவர் வந்து இந்த கோடம்பாக்கம் பாலத்துக்கு கீழே, நுங்கம்பாக்கம் கோடம்பாக்கம் சொல்லுவாங்க, கோடம்பாக்கம் பாலத்துக்கு கீழே டீ ஸ்டால் வச்சிருக்காங்க. அவர் இடத்துல வச்சு தான் நம்ம அந்த கண்டென்ட்டை ஷூட் பண்றோம். அவர் வந்து சைலண்டா நமக்கு நிறைய உதவிகள் பண்ணுவாரு. அவர் சைலண்டா நமக்கு நிறைய உதவிகள் பண்ணுவாரு. ஆனா அதிகம் பேச மாட்டார், பேச காமிச்சிக்க மாட்டாரு. இருந்தாலும் எனக்கு ஒரு ஆசை, அவரை வந்து இந்த நேரத்துல வந்து நம்ம அறிமுகப்படுத்த வைக்கணும் அப்படின்ட்டு. இவரோட ஷாப்ல தான் நம்ம டெய்லி டீ சாப்பிட்றோம். நம்ம ஒரு கண்டென்ட் ஷூட் பண்ணோம்னா இந்த இடத்துல வச்சு தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் அவருக்கு ஒரு நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். அண்ணா ரொம்ப நன்றிண்ணே. அடுத்து வந்து அவரோட கடையை வந்து நம்ம பார்ப்போம். ஃபுல்லாக வந்து நம்ம ஒரு அவரோட அந்த டீ ஸ்டாலையும் அவரது ஜூஸ் ஸ்டால்லாம் வச்சிருக்காரு, அதை அப்படியே நம்ம காமிப்போம். நம்ம கண்டென்ட்டே ஃபுல்லாக வந்து ஃபுட்டு சம்மந்தப்பட்டது, அதனால இதையும் நம்ம காமிச்சிருவோம். இதுதான் அந்த வீச்சாய் அப்படிங்கிற அந்த கடை. நம்ம ஏற்கனவே இதை பற்றி நம்ம சொல்லியிருக்கோம். நான் டெய்லி இங்கே தங்கியிருக்க இடத்துலேருந்து நான் டெய்லி காலையில் இங்கே தான் வந்து டீ காஃபிலாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். ரொம்ப அருமையாக வந்து தண்ணி கலக்காத டீ எல்லாம் போட்டு கொடுப்பாரு. அதே மாதிரி ஒரிஜினல் ஃப்ரூட்ஸில் அவர் வந்து அந்த ஜூஸ் எல்லாம் போட்டு கொடுத்துட்டு இருக்காரு. அவங்களோட கடை வாசலை வச்சு தான் நம்ம அந்த கண்டென்ட்டை ஷூட் பண்ணிட்டு இருக்கோம். இதுதான் அவரோட ஷாப்பு. இது வந்து ஒரு மார்க்கெட் ஏரியா. ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்கே பாருங்க, இது வந்து நுங்கம்பாக்கம் மார்க்கெட் ஏரியா. அது சுத்திலும் பார்த்தீங்கன்னாக்க அப்படியே எல்லாமே தெரியும் பாருங்க. நுங்கம்பாக்கம் மார்க்கெட், தேங்காய் கடையிலேருந்து எல்லாமே வந்து இந்த மார்க்கெட் ஏரியாவில் வந்து இருக்குது. இவர் கடையில தான் நம்ம வந்து எல்லா கண்டென்ட்டுமே வச்சு ஷூட் பண்றோம். ஏன்னா அந்த இடம் தான் ரொம்ப வசதியா இருக்கும். அவர் தான் முதலாளி.
இந்த நேரத்தில் அவருக்கு நம்ம நன்றிகளை தெரிவிச்சுக்குவோம். அவர் நிறைய ஹெல்ப் பண்றார் நமக்காக. நன்றி, வணக்கம். தொடர்ந்து நம்ம வந்து வாழைப்பழத்தை வந்து எல்லாரும் கொடுக்க போறோம். ஒரு 100 பழம் இதுல இருக்குது. இந்த 100 பழத்தை வந்து மக்கள்கிட்ட கொடுக்க போறோம். அடுத்து அதை ஷூட் பண்ணுவோம். அதை கொடுங்க. இங்க பாருங்க, நம்ம வந்து இப்ப நிறைய வாழைப்பழத்தை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஒரு தார்ல வந்து இப்ப 10 பழம் தான் இருக்கு. கிட்டத்தட்ட 100 பழம் உள்ள தார் இது. இந்த 100 பழத்தை 90 பழத்தை கொடுத்துட்டோம். இன்னும் ஒரு 10ல இருந்து 20 பழம் இருக்கு. அதையும் இன்னும் கொஞ்ச நேரத்தை கொடுத்து முடிச்சிருவோம். பச்சை வாழைப்பழம் எல்லாருக்கும் கொடுக்கப்படுகிறது. பழம் வாங்கிட்டீங்களா? வாங்க சார், வாங்க. பச்சை பழம் சாப்பிடுங்க சார். ஒரிஜினல் பச்சை பழம் மக்களுக்காக கொடுக்குறோம். வச்சுக்கோங்க sir. Sir thank you sir. Okay, இன்னும் ஒரு 10 பழம் தான் இருக்கு. எல்லாத்தையும் காலி பண்ணிட்டோம். இது வந்து 100 பழம் உள்ள தாறு. இதுல வந்து எல்லா பழத்தையுமே கொடுத்து முடிச்சிட்டோம் மக்களுக்கு. ஒன்று ஒன்று அடி போச்சு, அடி போட்டு. ஐயா இந்தாங்க. இங்க இங்க காமி, இங்க காமி, இங்க காமிங்க.
இங்க வாங்க, இங்க வாங்க. இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்திய எங்கள் thanjai murali அவர்களுக்கு என்னுடைய நல் வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
நானும் thanjai murali YouTube channel சார்பாக நம்ம நண்பருக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷமா ஒரு நிகழ்வு, ஒரு நல்ல விஷயத்த மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தோம். அந்த ஒரு நிறைவு வந்து நமக்கு இன்னைக்கு இருக்குது. இந்த விஷயத்த நீங்க எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இந்த பழத்தை வந்து மறக்காம எல்லாருமே உங்க வாழ்க்கையில வந்து நீங்க யூஸ் பண்ணுங்க. 60-70 வயசுலையும் 40 வயசு இளைஞரா நம்ம இருக்கலாம். அந்த அளவுக்கு இது வந்து நமக்கு இளமையை கொடுக்கும். எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்க, சாப்பிடுங்க. ஹிந்திக்காரு பாருங்க எவ்வளவு ஜாலியா இருக்காரு. Okay
Thank you sir.
Okay,
ஒரு வாரம் நாளைக்கு இது தெரியும்ல, ஹைகோர்ட்ல வந்து ஆஃபீஸ் செக்ஷன் ஆஃபீஸர் அவர் வந்து
மதுரைக்காரரு முடிச்சுட்டோம்.
6 மாதம் அவர் வந்த அப்புறம் தொடர்ந்து செய்யணும்.
மக்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்து முடிச்சாச்சு. ஒரு 100 பழமும் எல்லாரும் கொடுத்துட்டோம். ரொம்ப சந்தோஷம். இன்னும் ஒரு 5-6 பழம் இருக்கு, அதையும் கொடுத்துடலாம்.
இதை நம்பிட்டு நாளைக்கு ட்ரெயின் விட்டுட்டு
இந்தாங்கம்மா, இந்தாங்கம்மா, கனிஞ்ச பழம் எடுத்து போறீங்களா? கனிஞ்சிருக்கு, கனிஞ்சிருக்கு. இந்தாங்க, கொஞ்சம் கனிஞ்சிருக்கு.
बात करो। हाँ, हिंदी में बात करो, शूटिंग।
ஓகே, முடிச்சுட்டோம், எல்லாத்தையும் முடிச்சாச்சு. இங்க பாரு, ஃபுல்லா வந்து எல்லாத்தையும் முடிச்சிட்டோம். இந்த நிகழ்ச்சி ரொம்ப சிறப்பா போணுச்சு. நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்க, எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க, நம்ம மக்கள் எல்லாத்தையும் கொண்டு போங்க. நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். thanjai murali.